நம்ம மல்லு சிறைகளை இந்த சுடர் தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம மல்லி மேலேயே வந்து கை வச்சுட்டா இந்த சுடருடைய முடிவு நம்ம விஜய் சார் கிட்ட தான் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த ரோடைக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல நம்ம எதிர்பார்க்காத நிறைய திருப்பமும் சுவாரஸ்யமும் காத்திருக்கதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த ரோடைய ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மல்லிக்கு வந்து சிலம்பம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம மல்லி ரொம்ப நல்லாவே ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் இந்த பாவம் அந்த சுடருக்கு வந்து அது தெரியாமல் போச்சு. அது தெரியாமல் இந்த தற்கொலை ரவுடிகளை வச்சு கடத்திட்டு போயிட்டு அங்கே வந்து ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. ஒரு பக்கம் நம்ம விஜய் சாரும் கதிரேசனும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராஜேஸ்வரி கிட்ட சண்டை போட்டுட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. போலீஸுமே பார்த்தீங்கன்னாக்கா சரியான நேரத்தில் வந்து தகவல் கொடுக்குறாங்க. இப்படிதான் இந்த பக்கம் தான் கார் கிராஸாக இருக்குது, அந்த பக்கம் தான் எங்கேயாச்சும் இருக்கணும்னு சொன்னோடனே நம்ம விஜய் சார் கரெக்டாக வந்து கெஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா அந்த பக்கம் ஒரு பால் அடைஞ்ச ஒரு குடோன் இருக்குது, அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாரும் அந்த கதிரேசனும் ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி பையனுக்கு சரியான சமயம்னு பார்த்து அந்த ரவுடிகளை பார்த்தீங்கன்னாக்கா அடிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒருத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா அடி போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. கட்டையை எடுத்து புரட்டி புரட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா இந்த சுடர் வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது. மட்டும் இல்லாமல் என்ன இவ இப்படி வந்து ஃபைட் பண்ணுறாளே, இவ போடுற ஃபைட்டை பார்த்தா நம்ம பிளான் வந்து சொதைப்புறும் போலேயே, அந்த டெண்டர் வந்து கிடைக்காம போயிடும். கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா இந்த ரகு நம்மளை கொல்லாம விட மாட்டான். அதுக்கு பதிலாக பேசாமல் இந்த மல்லியை போட்டு தள்ளிட வேண்டியதா, போட்டு தள்ளிட்டு அந்த விஜய் கிட்ட ஏதோ ஒரு பதிலை வந்து சொல்லிக்க வேண்டியதா, இந்த ரவுடியை போட்டு தள்ளிட்டான்னு சொல்லிட்டு சொல்லிடலாம், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடர் வந்து நம்ம மல்லி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி பக்கமாக கட்டையால் எடுத்து நம்ம மல்லியோடைய மண்டையிலே வந்து அடிச்சிடுறாங்க. நம்ம மல்லி அப்படியே யார் அடிச்சதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இந்த சுடர் கட்டையோட நிற்கிறாங்க. பக்கம் ரெண்டு ரவுடிங்க நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம மல்லி பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறவங்க. அதே சமயத்தில் நம்ம மல்லியை வந்து கட்டையால் அடிச்சதுனால நம்ம மல்லிக்கு அப்படியே மயக்கம் வர ஆரம்பிக்குது. அப்பயுமே இப்போ எனக்கு அந்த சுடருடைய கையில் இருக்கிற கட்டையை பிடிங்கி அடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த ரவுடிங்க இப்போ எனக்கு பின்னாடி வந்து நம்ம மல்லியை வந்து கேட்ச் பண்ணிடுறாங்க, பிடிச்சிடுறாங்க. அப்போ தான் சரியான சமயத்தில் நம்ம விஜய் சாரும் அந்த கதிரேசனும் எனக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த கதிரேசனும் நம்ம விஜய் சாரும் வந்தோடனே இந்த சுடருடைய நாடகத்தை பார்க்கணுமே, அதாவது இவ வந்து உடனே ரேணுகாவா வந்து மாறிடுறா. அப்பா அப்பா வாங்க, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, இந்த ரவுடிங்க மல்லியை அடிச்சிட்டாங்க, என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மல்லி உயிரோடு இருந்தால் நம்மளை வந்து போட்டு கொடுத்துருவான்னு சொல்லிட்டு மல்லியை எனக்கு கொலை பண்ணுறதுக்கு அந்த ரவுடிகளுக்கு வந்து சிக்னல் கொடுக்குறா. அவளை எப்படியாச்சும் கொன்று, அவ உயிரோட சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மல்லியை வந்து கொலை பண்ண சொல்கிறாங்க. நம்ம விஜய் சாரும் நம்ம கதிரேசனும் பார்த்தீங்கன்னாக்கா சரியான நேரத்தில் மட்டும் வரல அப்படின்னா நம்ம மல்லியை பனக்க கொன்னே வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம விஜய் சார் இருக்கும்போது நடக்குமா? நம்ம விஜய் சாருடைய ஃபைட்டை பற்றி தான் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே. நம்ம விஜய் சார் எனக்கு பயங்கரமான கோவத்தில் வர்றது மட்டும் இல்லாமல் மல்லி மேலே கை வச்சிருக்காங்க. மல்லி வந்து மல்லியோடைய தலையில் ரத்தம் வரத்தை பார்த்தோன்னே நம்ம விஜய் சார் வந்து அப்படியே பொங்கி எழுந்துடுறாங்க. ஒரு ஒருத்தனையும் அடித்து ஓட விடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம மல்லி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்ததுனால நம்ம மல்லியை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நம்ம மல்லியை வந்து நம்ம விஜய் சார் வந்து காப்பாற்றிடுறாங்க. நம்ம மல்லி கண் முழிச்சு உண்மையை வந்து சொல்லும் போது தான் இந்த சுடருக்கு எந்த அளவுக்கு கேவலமான ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாருக்கு வந்து தெரிய வரும். ஆனால் நம்ம மல்லி சொன்னால் நம்ம விஜய் சாரும் இந்த கதிரேசனும் நம்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதுக்கான ஆதார் ஏதாச்சும் கிடைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம மல்லிக்கு இதுக்கு முன்னாடி சந்தேகம் தான் இருந்துச்சு, இவன் உண்மையிலேயே ரேணுகாவான்னு சொல்லிட்டு சந்தேகம் தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறமா நம்ம மல்லிக்கு சந்தேகமே கிடையாது, இவன் வேற ஒருத்தி தான், இவ சொத்து திருட வந்தவன் சொல்லிட்டு நம்ம மல்லி கன்ஃபார்மே வந்து பண்ணிட்டாங்க. இந்த சுடருக்கு இதோட ஆட்டம் வந்து முடிவு தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னவெல்லாம் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.